இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பித்தம் நாற்பத்தி ரெண்டில் மூலப்பித்தம். இந்த மூலப்பித்தம் தன்மையில் எப்படி இருக்குன்னா, வயிறு வந்து ரொம்ப இறைச்சலாக பேதி ஆகிட்டே இருக்கும். ரொம்ப சலிப்பாக இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபமாகவும் இருப்பாங்க. கோபம் உண்டாகி தடுமாற்றங்கள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அபான வாயில், அதாவது மலம் வெளியேறக்கூடிய அந்த வாயிலில் முளைகள் உண்டாகும். கெண்டைக்காலிருந்து அடி தொட வரைக்கும், அந்த மூலாதாரம் வரைக்கும் கடுப்பும் வலியும் இருக்கும். அந்த மூலாதாரத்தில் உருவாகக்கூடிய அந்த வலி வந்து கெண்டைக்கால் வரைக்கும் இருக்கும். உதாரணத்துக்கு மூலாதாரத்தில் வலது பக்கத்தில் ஒரு முளை இருக்குன்னா, அந்த வலது கால் கீழே வரைக்கும் கொண்ட அந்த கெண்டைக்கால் வரைக்கும் அந்த வலி இருக்கும். அவங்களுக்கு வந்து உடல் ரொம்ப வெளுத்து போயிடும். உடம்புல வந்து இரும்பு சத்தை போயிடும். அதனால் இரத்த சோகை உண்டாகும். ரொம்ப தூக்கு ரொம்ப தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப சோம்பலாகவும் இருப்பாங்க. ரொம்ப கண் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே மூலப்பித்தத்தோட குணங்களாகும். நன்றி.